உனக்கு என்னடா பிரச்சனை சிம்மா? என்ன பிரச்சனை? காலையில் மடியில் படுக்க வச்சிருந்தா வேலை இல்லையா எனக்கு? இங்கே பாரு, அப்பதான் பாரு. உனக்கு என்ன பிரச்சனை? இப்படி நீவி இப்படி பண்ணி இப்படி மடியில் படுக்க வச்சுட்டா காலைல வேலை இல்லையா எனக்கு? ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பதான் பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன பிரச்சனை? ஆ, என்ன பிரச்சனை உனக்கு? ஆ, காலங்காத்தால மடியில் படுத்துக்கணுமா? நான் சோபாவில் உட்காரணுமா? அவர் வந்து என் மடியில் படுத்துக்கு வரான். இப்போ பாருங்க, மடியை பார்த்துருக்காங்க பாருங்க, இறங்க பாருங்க. ஆ ஆ பாரு, இப்போ இப்படி படுத்துக்கணுமா? ஆ, இப்போ இதான் வேலை. ஆ, என்ன இது? ஆ, இப்படி மடியில் படுத்துக்கணுமா? ஆ, இதே வேலையாக இருந்தா நாங்கள் வேலை செய்யறதில்ல வீட்டில். காலங்காத்தால வேலை இல்லையா? உன்னை மடியில் படுத்துருந்தா? ஆ, வாடு.
தெரியாம நைஸா அங்கிருந்து ஓடிடுறா. ஆனா இந்த தெரியாம அங்கேயே முழிச்சு நின்னுட்டு இருக்கும்போது அப்ப இங்க வேலை செய்யறவன், சார் கார்டா கேஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் கண்ணு தெரியல உனக்கு, கையில என்ன வச்சிருக்கேன், இந்தா போய் தேய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, இவனும் வாங்கி தேய்ச்சி பார்த்துட்டு இவன் அங்கிருந்து வரும்போதே எல்லா காசையும் வலிச்சு எடுத்துட்டு வந்துடுறான்.
என்ன இப்படியெல்லாம் படுத்துக்கிட்டு எங்கே வந்து படுத்துருக்க? ஆ, நான் வேலை செய்யறது இல்லையா? இப்படி படுத்துக்கிட்டு நான் வேலை செய்யறது இல்லையா? அம்மா, அம்முக்குட்டி தங்கம் தங்கம் மீன் வேணுமா?
என்ன சொல்றான்னா, சார் கார்டு வேலை செய்யல சார், கார்டுல காசு இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எது காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆனவன் அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா ஒய்ஃபை காணோம்.
காலையிலேருந்து பால் ஊற்றி வச்சுட்டேன், சாதம் போட்டு வச்சுருக்கேன், தயிர் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவான், ஃப்ரெஷ்ஷு தயிர் போட்டு வச்சுருக்கேன்.
யோ எங்கேயா பின்னாடி இந்த ஒய்ஃபை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, சார் அவங்க எப்பயோ ஓட்டாங்க சார் அப்படின்னு சொல்றான். எதுனா ஓட்டாளா இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஃபாலோ பண்ணி போகும்போது, சார் ஒரு நிமிஷம் இருங்க, காசு கொஞ்சம் கடையை விட்டு எங்கேயும் போக கூடாது சார் அப்படின்னு சொல்லும்போது, யோ காசு தானே கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வாலெட்டை தேடுறான்.
ஒன்றுமே வாயில் வைக்கலைங்க. மீன் வேணுமா அதுக்கு? இப்போ மீன் வேணும்னு அடமாக இருக்கார். ம், மீன் வேணுமா? நாளைக்கு தான் சண்டே, இன்றைக்கி மீன் வாங்க முடியாது.
தேடினா வாலெட்டை காணோம். யோ பர்ஸையும் காணே அப்படின் போது அவங்க அடிச்சுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
நாளைக்கு சண்டே வாங்கி மீன் போட்டு வைக்கிறேன்.
என்னன்னு பார்த்தா அதையும் அவன் அடிச்சுட்டு போயிட்ட போகும்போது, யோ என்கிட்ட எந்த காசும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா சார், அப்ப நான் போலீஸ் கால் பண்றேன், போலீஸ்காரங்க என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்றான்.
மீன் வேணுமா சாமி? 10 நாளாக மீன் சாப்பிட்லையா? அப்போ தான் ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டேனா? எங்கே படுத்திருக்காரு பாருங்க நீங்களே. ம்,
இப்போ அப்படியே கட் பண்ணா ஒரு 6 மாசம் கழிச்சு காட்டுறாங்க. இப்ப அந்த கடைக்கு ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து செருப்பெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
ஒரு குளிக்கணும், வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது.
இவனே அவங்களுக்கு செருப்பெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். அப்படி எடுத்து கொடுத்தவன், ஏமா இந்த செருப்பு உங்களுக்கு ஓகேவா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவன் என்ன சொல்றான்னா, நீங்க முன்னாடி கொடுத்த செருப்போட இது நல்லாவே இருக்குங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவளோட கண்ணாடி கழட்டுறா.
வந்துடுமா, போய் பெட்டில் படுத்துக்கோமா, சோபாவில் படுத்துக்கோமா, அம்மா குட்டிமா, தங்கம்மா, வெள்ளை ரோஜா, என் பட்டு செல்லம், என் செல்ல பிள்ளை.
என்னன்னு பார்த்தா அவளே தாங்க. ஏய் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகும்போது, ஆமாங்க நானே தான், நீங்க எனக்கு அன்னைக்கு பண்ண ஹெல்ப்னால தான் நான் இன்னைக்கு ஃப்ரீடமாவும் இண்டிபெண்டாவும் இருக்கேன்.
ரொம்ப பிடிவாதம். மீன் வேணும்னா மீன் தான் சாப்பிடுவார். ஒரு நாள் பூரா நாள் பட்னியாகவே தான் இருக்கிறது.
சோ அன்னைக்கு நீங்க என் காலை பார்த்து ஹெல்ப் பண்ணீங்களே, அதே மாதிரி இப்போ என் காலை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா.
இன்னைக்கு காலையிலேருந்து பட்னியாக தான் இருக்குது. மீன் தான் வேணுமா.
என்னன்னு சொல்லிட்டு காலை பார்த்தா இந்த டைம் சார்ஜ் சாப்பிட போலாமான்னு சொல்லிட்டு கால் கடியில் எழுதி வச்சிருக்கா.
பால் காய்ச்சின பால் ஊற்றினும் குடிக்கல, பச்சை பால் வாங்கி ஊற்றினும் குடிக்கல, சாதமும் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வச்சும் சாப்பிடல.
எங்க செருப்பு கடைக்கு வந்த ஒரு
பால் சாதம் வச்சுருக்கேன், தயிர் எல்லாம் அப்படியே லைனாக இருக்குது. அண்ணா வந்தால் என்னை பயங்கரமாக திட்டு போகிறாங்க. எதுக்கு மம்மி அதே சாப்பிடலையே இத்தனை வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்லட்டும்? கண்ணை மூடாத, ஏமாத்தாத. சும்மா டைம்ல கண்ணை திறந்து உக்காந்துருப்பில்ல, இப்போ கண்ணை திறக்கணும்ல. திட்டக்குள்ளே மட்டும் கண்ணை மூடிக்கோ. காதை பாருங்க எப்படி வரைச்சிட்டு கேட்குதுன்னு. அப்படியே தூங்குற மாதிரி நடிப்பேன். சிம்மா இந்தாடா, இந்தா சிம்மா, இந்தா இந்தா இந்தா. ரொம்ப நடிக்காத.
அப்படியே கண்ணை மூடிட்டு நடிப்பார். கையை எப்படி மடித்து உக்காந்துருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, இந்த கையை எப்படி மடித்து உக்காந்துருக்காரு. ரெண்டு கையும் ஒன்றோட ஒன்று பூ மடித்து எங்கே ஏறி உக்காந்துருக்கு பாருங்க. சோல்ட்ரு பக்கத்தில் உட்காந்துருக்கு. உக்காந்துருக்க சைஸை பாருங்களேன். நான் காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன், வந்து எப்படி உக்காந்துருக்கு பாருங்க. நான் எப்படி எல்லாம் வேலை செய்யுது? வேலை இல்லையா நம்ம வீட்டில்? ஏகப்பட்ட வேலை இருக்கு. எந்திரு எந்திரு எந்திரு. போச்சு, பால் காய்ச்சல் போச்சு, பால் கட்டுருச்சு என்ன போ. எங்கள் சிம்பா பாருங்க, துணி தைச்சிட்டு இருக்கேன், எங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காரு. துணி தைச்சிட்டு இருக்கேன் மிஷினில் பாருங்கள், எங்கே வந்து எப்படி உக்காந்துருக்காரு. மடியில் உட்காருமா. இங்கே பாருங்கள், இப்போ மடியில் இறங்கி உக்காந்துக்கணும் அவருக்கு. எங்கே வந்தாலும் தைச்சிட்டு இருக்கேன் மிஷினில். என்ன தொல்லை பண்ணுறான் பாருங்க, வந்து மடியில் வச்சுக்கணுமா தூக்கி. ஆ இங்கே பாருங்க, அவனே வந்து துணி தைச்சிட்டு இருக்கேன். ஐச்சா, நான் என்ன தான் பண்ணிட்டோம் இப்படியெல்லாம் பண்ணா? ஆ ம் பாருங்க என்ன பண்ண. என்னடா துணி தைச்சிட்டு இருக்கேன்டா. இங்கே பாருங்க, மிஷினில் துணி தைச்சிட்டு இருக்கேன், ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன். என்ன மாதிரி பண்ணு பாருங்க, அங்கே பாருங்க. என்ன பண்ணிட்டோம்? ஆ இப்படி நீ கொடுக்கணுமா அம்முக்குட்டி? இப்படி நீவுக்கு தரணுமாடி? ஆ அடாடாடாடாடாடாடா அடாடாடா. இந்த ரூமில் கோழி வளர்த்தணும், இப்போ கோழி எல்லாம் விற்றுட்டோம். அதனால் மிஷினை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு ஃப்ரீயாக வேறு துணி தைக்கிறேன். வந்து துணி தைக்க விடாதே, மடியில் படுத்துக்கணுமா, அவரை கொஞ்சணுமா? ஆ ஆ மடியில் படுக்கக்கூடாது, எனக்கு வேலை இருக்குது. நீ இறங்கு, கீழே இறங்கு. குஷன் மேலே உட்காந்துக்கோ. உன்னுடைய குஷன் தானே அது. இறங்கி உக்கார், அதில் உட்கார், அதில் படுத்துக்கோ. அப்போ தான் துணி தைக்கிறேன்டா, போங்கடா. ஐயோ.